ranipet மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் முப்பதுவெட்டி ஊராட்சியில் நபார்டு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கால்நடை மருந்தக கட்டிடத்தையும், இதேபோல் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் நாகவேடு ஊராட்சியில் நபார்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான கால்நடை மருந்தக கட்டிடம் என மொத்தமாக தொண்ணூற்றி ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பிலான இரண்டு கால்நடை மருந்தக கட்டிடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறப்பு வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தார். இதில் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் முப்பது வெட்டி ஊராட்சியில் கட்டப்பட்டுள்ள கால்நடை மருந்தக கட்டிடமானது நூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று சதுர மீட்டர் பரப்பளவு அல்லது ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி நான்கு நான்கு சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தில் கால்நடை அவசர பிரிவு, மருத்துவர் அறை, மருந்தகம், கால்நடை உதவி மருத்துவர் அறை, மருந்து வைப்பறை, கட்டுமான அறை மற்றும் கழிவறை உள்ளிட்ட வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. ஆற்காடு ஒன்றியத்தில் உள்ள ஏழு ஊராட்சி பகுதிகளுக்கும் விவசாயிகளின் சுமார் பதினோராயிரத்து நூற்று இருபத்தி எட்டு கால்நடைகள் இதன் மூலம் பயன்பெற முடியும். நாள்தோறும் இந்த மருந்தகத்தில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் வகையில் இந்த கட்டிடம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றிய குழு தலைவர்கள் புவனேஸ்வரி சத்தியநாதன், வடிவேலு, துணைத் தலைவர்கள் ஸ்ரீமதி நந்தகுமார், தீனதயாளன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் காந்திமதி பாண்டுரங்கன், கால்நடைத்துறை உதவி இயக்குனர் பூங்குழலி, பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர்கள் திரிபுர சுந்தரி, மோகன், வருவாய் கோட்டாட்சியர் ஃபாத்திமா, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சரண்ராஜ், முருகேசன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுமதி, ஆனந்தி, கால்நடை மருத்துவர்கள் ஹரிஹரன், ராஜேஷ்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.